அதிகாலை 3:30 முதல் 6 மணி வரையிலான நேரமே பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்தில்தான் தேவர்களும் பித்ருக்களும் வீடு தேடி வருவதுடன் தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் உங்களை ஆசீர்வாதிப்பார்கள் என்பது ஐதீகம். குறிப்பாக லட்சுமி தேவி பிரம்ம முகூர்த்த நேரத்தில்தான் வீதியில் வலம் வருகிறாளாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யாருடைய வீட்டில் விளக்கு எரிகிறதோ அந்த வீட்டிற்குள் நுழைந்து அக்குடும்பத்தினரை ஆசீர்வதிப்பாராம். அதனால்தான் பெண்கள் 4:30 6 மணிக்குள் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும் என்பார்கள். அதற்கு முன்னதாக நிலைவாசலில் ஏற்றிவிட்டு பிறகு பூஜை அறையில் ஏற்றி வைக்கலாம். விளக்கேற்றுவதற்கு முன்பு வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். பிறகு குளித்து முடித்துவிட்டு விளக்கேற்றலாம். ஒருவேளை விடிகாலை நேரத்தில் குளிக்க முடியாமல் போனாலோ அல்லது உடல்நலம் குன்றி இருந்தாலோ பல் துலக்கி முகம் கைகால் கழுவிவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கலாம். குளிக்கும் தண்ணீரில் சிறிது மஞ்சளையும் கலந்து குளிப்பதால் விஷ்ணு பகவான் பிரகஸ்பதியின் அருள் விலகாமல் இருக்கும். ஆனால் இல்லறத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் குளிக்காமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கை ஏற்றவே கூடாது. ஆனால் பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதை தவிர்க்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவதால் அப்போது உங்களது பிரச்சனைகள் ஈடேறும். பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்து வந்தால் முகூர்த்தத்தில் நீண்ட ஆயுள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் கூடும். மனக்குழப்பங்களும் மனோபயங்களும் விலகும். சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். அது மட்டுமல்ல, முன்னோரை நினைத்து வழிபட்டால் அவர்கள் மனம் குளிர்ந்து உங்களுடைய கஷ்டங்களை போக்கி ஆசி தருவார்கள். அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் முன்னோரை நினைத்தால் மும்மடங்கு பலன் என்பார்கள்.